இன்றைக்கி வீடியோவில் நாம் கம்பு லட்டு செய்ய போகிறோங்க. கம்பில் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் சத்து இருக்குது, நிறைய அயன் சத்து இருக்குது, நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து தசை வளர்ச்சி, மூளை வளர்ச்சி, எலும்புக்கு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு வகையில் சிறுதானியத்தில் நம்ம சேர்த்திக்கும் போது நம்ம உடம்பும் ஆக்டிவாக இருக்கும். வாங்க இன்றைக்கி இந்த கம்பு லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி மெத்தடில் சூப்பராக நம்ம கம்பு லட்டு செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்க பொருளே போதும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், விஷ்ணு அவனோட பங்கு வாங்க பாருங்க, கரெக்டாக ரெடியாக வந்துருக்கிறான். இந்தா, நல்லா இருக்கா? வணக்கம், என் பேர் Jaipal Raju. Welcome to Mettur Multi Craft channel. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கம்பு எடுத்திருக்கேன். இந்த கம்பு பார்த்திங்கன்னா நான் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் ரெண்டு மூணு முறை கழு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். கம்பு வந்து வறுபடும் போது நம்ம பாப்கார்ன் மாதிரி கொஞ்சம் நல்லா வெடித்து வரும். அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷமாக நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துட்டு வரேன். பாருங்கள், நல்லாமே எல்லாமே நல்லா வறுபட்டு இந்த மாதிரி வந்திருக்கு. ஒன்று ரெண்டு வெடிக்குது, இது போதும். இந்த மாதிரி வெடித்தாவே வெடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுத்துக்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு க்ளீனான கிளா காட்டன் கிளாத்தில் தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் நம்ம வறுத்துக்கலாம். அரிசியும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம எடுத்து அதே தட்டில் போட்டுடலாம். கம்பு வறுத்தா அதே தட்டில் கால் கப் அளவுக்கு அரிசி இதையும் நம்ம வறுத்துட்டு இது கூடயே ஆற வச்சுக்கலாம். அதே கப்பில் நான் கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான். சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் இதை சூடு பண்ணிவிட்டு ஒரு வேற ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ வறுத்த வேர்க்கடலையை தனியாக ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஆறுனதும் இதோட தோல் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒருவேளை உங்ககிட்ட பச்சை வேர்க்கடலை இருந்தால், வறுக்காத வேர்க்கடலை இருந்தால் அதை வந்து இந்த மாதிரி தோல் நல்லா கலண்டு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வ வச்சு வறுத்துட்டு இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பு அரிசி ரெண்டுமே முழுமையாக ஆறி நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. இப்போ நாம் இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதான் நான் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு தட்டில் மாற்றிக்கலாம்.
அதே மிக்சி ஜாரில் நம்ம கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோல் தோல் நீக்கி எடுத்து இருந்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி, நான் வந்து கருப்பட்டி சேர்க்குறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட சேர்க்கலாம். சேர்த்து இதையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வேர்க்கடலை வெல்லம் ரெண்டுத்தையும் நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். நான் வந்து டெசிக்னேட் கோகோனட் சேர்க்குறேன். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் இருந்தால் நல்லா ட்ரை டோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமே சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஈவனாக கலந்ததுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சமாக நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரி திராட்சை சேர்த்துக்க விருப்பம் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக வந்து நெய்யை உருக்கி சேர்த்துட்டு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு உருண்டை பிடிச்சி எடுத்து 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 வச்சுக்கோங்க. நம்ம கலந்து விட்டுடலாம். கை வச்சு நல்லா கலந்து விடலாம். நம்மளோட நம்ம வெல்லம் சேர்த்துருக்குறோம். நம்ம கை சூட்டுக்கே இந்த வெல்லம் நல்லா இலக்கி வரும். நெய்யும் சேர்த்துருக்கோம். நம்ம லட்டுகள் பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். நான் வந்து இந்த முந்திரி திராட்சை வறுத்த நெய் பத்தலை எனக்கு. நான் மறுபடிக்கும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை மெல்ட் பண்ணி சேர்த்தேன். மறுபடிக்கும் நம்ம உருண்டை பண்ணி இந்த மாதிரி உருண்டை பிடிக்க ஈஸியாக வந்துருச்சு. நீங்கள் நெய்க்கு பதிலாக பால் கூட லைட்டாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. அதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கம்பு லட்டுகள் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நாம் இதில் வந்து நம்ம கருப்பட்டி சேர்த்துருக்குறோம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, நிறைய அயன் சத்து இருக்குது, நிறைய உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே இதில் இருக்குது. சிறுதானியத்திலோட அரசன் யாருன்னு கேட்டால் கம்பு தான். அந்த கம்பை வச்சு நம்ம இன்றைக்கி அல அருமையான லட்டு செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்கூல் குழந்தைங்க ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் போகிறாங்க, அவங்களுக்கு டெய்லி இந்த மாதிரி ஒன்று கொடுத்தீங்கன்னா நல்லா அவங்களுக்கு நல்லா எனர்ஜியாக ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.